ஐம்பது பேர் வேலை செய்த கோயில் ஒரு சிறு சிறிய பையன் இருக்கிறார், பூஜை செய்து கொண்டு கோயிலை சுத்தம் செய்து கொண்டு எல்லா வேலையும் செய்து கொண்டு. திருவிழாக்கள் எப்படி நடைபெறுகின்றன, கோயில் பூஜைக்குரிய சாதனங்கள் எப்படி வாங்கப்படுகின்றன, எதுவுமே தெரியும். கோயிலை போய் பார்த்தா பாழடைஞ்ச கோயில் மாதிரி தெரியும். ஒரு மூவாயிரம் ஏக்கர் காணும் அப்படின்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை காணும் கோயில் பக்கம். அது மாத்திரம் இல்லை, இந்த கோயிலுக்கு வெள்ளி ரிஷப வாகனம் இருக்கிறது, வெள்ளி பெருச்சாளி இருக்கிறது, பல நகைகள் இருந்திருக்கின்றன. இவையெல்லாம் எங்கே போயின என்று தெரியவில்லை. கோயில் சொத்துக்களை முறையாக பாதுகாத்து ஆக்கிரமிப்பிலிருந்து அவற்றை பாதுகாத்து அவற்றிலிருந்து முறையான நியாயமான வாடகையை வசூலித்து கோயிலுக்கு கொடுக்க வேண்டியதுதான் இவர்களின் வேலை. அந்த வேலையை செய்ய இவர்களுக்கு துப்பு இல்லை என்றால் இவர்கள் ஏன் கோயிலை கையில் வைத்துக் கொண்டு?
அனைவருக்கும் வணக்கம். நம்ம சமீபத்தில் ஆலய வழி வழிபடுவோர் சங்கத்தின் தலைவர் திரு TRRamesh ஆலயத்துக்காக பல சட்ட போராட்டங்களை எடுத்து நடத்திட்டு இருக்கவரோட கலந்துரையாடல் பல விஷயத்தை கலந்துரையாடல் பண்ணிகிட்ருக்கோம். அதன் ஒரு பகுதியாக நீதிமன்றத்தில் வந்த ஒரு வழக்கை பற்றி இந்த வார இந்த ஒரு சந்திப்பில் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் ஒரு கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு நீங்கள் நீங்கள் இப்போ எப்படி சட்ட போராட்டம் எடுத்து நடத்துகிறீங்களோ அதே மாதிரி வேற ஒரு இப்போ நபர் திரு யானை ராஜேந்திரன்கிறவர் ஒருத்தர் ஒரு கேஸ் போட்டது, வரகுண பாண்டீஸ்வரர் அந்த கோவில் ச சம்மந்தமாக ஒரு நிலை நிலம் சம்மந்தமாக ஒரு கேஸ் போட்டதை பற்றி பத்திரிகையில் செய்தி வந்ததை நாங்கள் பார்த்தோம். இந்த சட்ட போராட்டம் என்ன, அதை பற்றி ஒரு கொஞ்சம் விளக்கம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
தமிழ்நாட்டில் கோயில் திருமணங்கள் அறக்கட்டளை, அதாவது இந்து சமய அறக்கட்டளை, இவற்றிற்கான நிலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருட கொள்கை விளக்க குறி குறிப்பு அறநிலைத்துறையின் கொள்கை விளக்க மணலில் ஐந்தே கால் லட்சம் ஏக்கர் விளைநிலங்கள் இருக்கின்றன என்று சொல்லப்பட்டது. இப்போ வந்து அவன் நாலே முக்கால் தான் இருக்கு, நடுவில் ஐம்பதாயிரம் ஏக்கரை காணும் அப்படிங்கிறாங்க. இது ஒரு கேவலமான நிலைமை. இது இப்படி இருக்கு என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தொடங்கி மத்திய அரசு சென்சஸ் டிபார்ட்மெண்ட், புள்ளியியல் துறை, அவங்க டெம்பிள்ஸ் ஆஃப் மெட்ராஸ் ஸ்டேட் அப்படின்னு பல தொகுதிகளை வெளியிட்டிருக்கிறார்கள் புத்தகங்களாக.
ஒரு குரு என்ற ஒரு அதிகாரியும் நம்பியார் என்ற அதிகாரியும் சேர்ந்து நம்முடைய கோயில் விஷயமாக பல விஷயங்களை ஆவணப்படுத்தியிருக்கிறார்கள். அதில் திருநெல்வேலி, அன்றைய திருநெல்வேலி கன்னியாகுமரி மாவட்டம், இப்போ வந்து தாலுகாவெல்லாம் மாவட்டம் ஆக்கிட்டாங்க, இப்போ பெரிய அளவில் இருந்தது. அந்த இரு மாவட்டங்களில் உள்ள கோயில்களை பற்றி ஒரு பகுதியில், ஒரு தொகுதியில் இந்த சென்சஸ் டிபார்ட்மெண்ட் போட்டதை வச்சு நான் பார்த்துட்டு இருந்தேன். பார்த்தபோது ஒரு கோயிலுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கர் புஞ்சை நிலமும் நூற்றி ஐம்பது ஏக்கர் நஞ்சை நிலமும் இருப்பதாக தெரிய வந்தது. என் கண்ணை கசக்கி விட்டு மறுபடியும் பார்த்தேன். அது சம்பந்தமாக பல ஆராய்ச்சிகள் எல்லாம் செய்தேன். உண்மையிலேயே மிகப்பெரிய அளவில் அந்த கோயிலுக்கு இருக்கிறது. யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டார்கள். ராதாபுரம், திருநெல்வேலி ராதாபுரத்தின் தென்பகுதியில் உள்ள ராதாபுரத்தில் வரகுண பாண்டீஸ்வரர் என்ற பழமையான சிவன் கோயில். அந்த கோயிலுக்குத்தான் இவ்வளவு பெரிய சொத்துக்கள் இருந்திருக்கிறது. இதை குறித்து அப்பொழுது ஆலய வழிபாடு சங்கத்தில் என்னுடன் இருந்த ஸ்ரீகுமார், நான் போன்றவர்களெல்லாம் தகவல் சட்டத்தில் கேள்வி மேல் கேள்வி எழுப்பி கேட்டபோது அங்கிருக்கிற செயல் அலுவலர் அவர் என்ன செய்கிறார் என்றால் கையால் எழுதி அனுப்புகிறார். ஆனால் அது நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு கையால் எழுதி அனுப்புகிறாரே, விடையெல்லாம் சாதாரண கோயிலில் கூட எல்லாம் டைப் அடித்து கம்ப்யூட்டர் பிரிண்ட் அவுட்டாக வருது அப்படின்னு பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் வந்தாரு. பிறகு இதை பற்றி கேள்விப்பட்ட திரு யானை ராஜேந்திரன் அவர் மிகச்சிறந்த சிவபக்தர், சிறந்த வழக்கறிஞர், கோயில்களுக்காகவும் நம்முடைய கோமாதாக்காகவும் பசுக்குளங்களை காப்பதற்காகவும் யானைகளை காப்பதற்காகவும் பல வழக்குகளை தொடுத்து வெற்றியும் பெற்றுள்ளார். நீதிமன்றத்தில் அவர் செய்த அரும் சாதனைகள் எல்லாம் தொடுத்து கொண்டே போகலாம். அவர் இந்த கோயிலை பற்றி கேள்விப்பட்டு விஷயங்களை எல்லாம் திரட்டி இந்த கோயிலில் கிட்டத்தட்ட மூவாயிரம் ஏக்கர் நிலங்களை காணவில்லை என்று ஒரு பொதுநல வழக்கு தொடுத்தார். அந்த பொதுநல வழக்கு சற்று முன் ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி உயர் திரு மாண்புமிகு கங்காபூர்வாலா அவர்கள் இருந்த அமர்வில் வந்தது. அப்பொழுது அறநிலைத்துறை வந்து என்னெல்லாமோ சொல்லி சமாளிக்க பார்த்தார்கள். உங்களுடைய ஆவணத்தை வெளியிட்டு தான் யானை ராஜேந்திரன் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார், விரிவான பதில் தேவை என்று உத்தரவு போட்டார். அந்த விரிவான பதில் மீண்டும் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது தற்போது பொறுப்பு நீதிபதியாக தலைமை நீதிபதியாக இருக்கின்ற மாண்புமிகு மகாதேவன் அவர்கள், நீதிபதி மகாதேவன் அவர்கள் முன்பு அவர் முன்பாகவும் முகமது ஷஃபீக் நீதிபதி மாண்புமிகு நீதிபதி முகமது ஷஃபீக் முன்பாகவும் வந்தது. அப்பொழுது யானை ராஜேந்திரன் விரிவாக வாதாடி நீதிமன்றம் உத்தரவிட்டும் இவர்கள் பதிலுரை தாக்கல் செய்யவில்லை, முன்னுக்கு பின் முரணாக பல விஷயத்தை சொல்கிறார்கள். இதை நீதிமன்றம் மிகவும் விரிவாக கேட்க வேண்டும், சீரியஸ் மேட்டர் என்று நீதிபதி ஏற்கனவே சொல்லிவிட்டார். நீதிபதிகள் விரிவான அறிக்கையை தாக்கல் செய்யும்படியாகவும் பதில் அளிக்கும்படியாகவும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த ராதாபுரம் தாலுக்காவில், இந்த ராதாபுரம் தாலுக்கா எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினர் தற்போது சபாநாயகர் இருக்கக்கூடிய திரு அப்பாவு அவர்கள், அந்த தொகுதியில் இவ்வளவு நிலங்கள் காணாமல் போயிருப்பது ஒரு அதிர்ச்சிக்குரிய விஷயம். கோயிலே பாழடைந்து போயிருக்கிறது. ஐம்பது பேர் வேலை செய்த கோயிலில் ஒரு சிறு சிறிய பையன் இருக்கிறார், பூஜை செய்து கொண்டு கோயிலை சுத்தம் செய்து கொண்டு எல்லா வேலையும் செய்து கொண்டு. திருவிழாக்கள் எப்படி நடைபெறுகின்றன, கோயில் பூஜைக்குரிய சாதனங்கள் எப்படி வாங்கப்படுகின்றன, எதுவுமே தெரியும். கோயிலை போய் பார்த்தா பாழடைத்த கோயில் மாதிரி தெரியும். ஆனால் அதுக்கு ஒரு செயல் அலுவலர் இருக்கிறார். இதுக்கு நடுவில் ஒருத்தர் வந்து ஒரு செயல் அலுவலர் ஏகப்பட்ட ஏக்கர் நிலங்களை நீ வைத்துக்கொள் நீ வைத்துக்கொள் என்று பெரும் தொகை பெற்றுக்கொண்டு பலரிடம் கொடுத்து விட்டதாக ஒரு புகாரை எழுப்பியிருக்கிறார் யானை ராஜேந்திரன் அவர்கள். அந்த செயல் அலுவலர் ஒரு பெரிய வீடை மதுரையில் கட்டியிருப்பதாகவும் அறநிலைத்துறை இந்த செயல் அலுவலரை வேலை இடைக்கால பணி நீக்கம் செய்து அவர் அரசியல் ஆதாயம் பெற்று திரும்பி வந்துவிட்டார். பிறகு அவரை புதுக்கோட்டையில் போட்டார். புதுக்கோட்டையில் அவர் இருக்கும்போது அவர் மீது வேறொரு குற்றச்சாட்டு வருகிறது. கோயில் நிலத்தை எடுத்து மதமாற்றுகின்ற கிறிஸ்துவ மிஷனரிகளுக்கு வித்துவிட்டார் என்ற ஒரு குற்றச்சாட்டு. அவர் மீண்டும் பணி நீக்கம் செய்யப்படுகிறார், இடை நீக்கம் செய்யப்படுகிறார். மறுபடியும் அவர் வேலைக்கு சேர்கிறார். இப்பொழுது தேனியில் ஒரு கோயிலில் இருக்கிறார். எப்படி ஒருவர் தொடர்ந்து கோயில் நிலத்தை கையா கையாடல் செய்கிறார், ஆனால் அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டாலும் திரும்பி வந்து விடுகிறார் என்பதை இந்த கேள்வியை யானை ராஜன் அவர்கள் நீதிமன்றத்தில் எழுப்பினார். அப்போது நானும் வேறு விஸ் வழக்கு விசாரணைக்காக அந்த நீதிமன்றத்தில் இருந்தேன். ஆணித்தரமாக யானை ராஜேந்திரன் வாதாடியுள்ளார். பல விஷயங்களை தற்போது திரட்டியுள்ளார். நீதிபதிகளே சொன்னது போல இது ரொம்ப சீரியஸ் மேட்டர். ஒரு மூவாயிரம் ஏக்கர் காணும் அப்படின்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை காணும் கோயில் பணம். அது மாத்திரம் இல்லை, இந்த கோயிலுக்கு வெள்ளி ரிஷப வாகனம் இருக்கிறது, வெள்ளி பெருச்சாலி வாகனம் இருக்கிறது, பல நகைகள் இருந்திருக்கின்றன. இவையெல்லாம் எங்கே போயின என்று தெரியவில்லை. இந்த நிலங்களின் விவரங்களை கேட்கும்போது இது இவ்வளவு இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்ற மாதிரி அரசு தரப்பில் பேசினார்கள். அப்போது நீதிபதிகள் குறுக்கிட்டு, இது சென்சஸ் ஆஃப் இந்தியா அவர்கள் போட்டிருக்கின்ற ஆவணத்தை சுட்டிக்காட்டி யானை ராஜேந்திரன் சொல்கிறார். அதன் பிறகு நீங்களே கொடுத்த தகவல் அறிவு உரிமை சட்ட விடையை வைத்தும் சொல்கிறார். நீங்கள் தற்போது மூவாயிரம் ஏக்கர் தான் கோயிலுக்கு இருக்கிறது, இவர் அதிகமாக சொல்கிறார் என்று சொன்னால், ஒரு கோயிலுக்கு மூவாயிரம் ஏக்கர் இருக்கக்கூடும் என்றால் நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கரும் இருக்கக்கூடும்.
அந்த சென்சஸ் தகவலுக்கும் உங்கள் தகவலுக்கும் ஏன் வித்தியாசம் இருக்கு? இந்த மூவாயிரம் ஏக்கரிலிருந்து நீங்கள் எவ்வளவு வருமானம் பெறுகிறீர்கள் என்றெல்லாம் கிடுக்கிப்பிடி கேள்வி கேட்டார்கள் நீதிபதிகள். இப்பொழுது அறநிலைத்துறை என்ன செய்ய போகிறது என்று தெரியவில்லை. பல விஷயங்களை கொண்டு நீதிமன்றத்துக்கு சென்றால்தான் அந்த விஷயத்தையே கையில் எடுக்கிறார்கள் அறநிலைத்துறை. இப்படிப்பட்ட ஒரு துறை நமக்கு தேவையா என்ற கேள்விதான் தற்பொழுது இருக்கிறது. கோயில் சொத்துக்களை முறையாக பாதுகாத்து, ஆக்கிரமிப்பிலிருந்து அவற்றை பாதுகாத்து, அவற்றிலிருந்து முறையான நியாயமான வாடகையை வசூலித்து கோயிலுக்கு கொடுக்க வேண்டியதுதான் இவர்கள் வேலை. அந்த வேலையை செய்ய இவர்களுக்கு துப்பு இல்லை என்றால் இவர்கள் ஏன் கோயிலை கையில் வைத்துக் கொண்டு நாங்கள் இதை செய்கிறோம் அதை செய்கிறோம், யானைக்கு ஸ்விம்மிங் பூல் கட்டியிருக்கிறோம் என்றெல்லாம் பேசுகிறார்கள் என்று புரியவில்லை. இந்த கோயில் ஒன்றை வைத்து இவர்களை நாம் எடை போட்டு விடலாம். ஒரு கோயில் எப்படி பாழடைந்து போயிற்று, சீர்கெட்டு போயிற்று, நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கர் உள்ள கோயில் எப்படி இன்றைக்கு மோசமாக இருக்கிறது, இதை வைத்து ஒரு ஆவணப்படமே தயாரிக்கலாம். வழக்கு மீண்டும் விசாரணை வரும்போது யானை ராஜேந்திரன் மறுபடியும் தம்முடைய கடுமையான வாதங்களை எடுத்து வைப்பார், ஆதாரப்பூர்வமான வாதங்களை எடுத்து வைப்பார். அதை பார்ப்பதற்கு நானும் ஆவலாக இருக்கின்றேன். அதை பார்த்துவிட்டு உங்களுக்கும் தகவல் சொல்கிறேன்.